ஈகை புனலிதுவே என கருதி பேத்தேர் முகம் கூறும் பேதை குணம் ஆகாமே. தித்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தாவுன் சேவடி கூடு வண்ணம் தோல் நோக்காம்.
என்றும் பிறந்திருந்து ஆடாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விரலெறிந்தான் பிரமன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலி நீர் தோல் நோக்கம் ஆடாமோ.
பொற்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செப்புற்ற சீரடி வாய் கலசம் பூண் அமுதம் திருப்புற்று வேலனார் பேரறிய மெய்ப்புலி தந்தே அற்பற்று நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ.
கல்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நற்பால் படுத்தென்னை நாடறிய தானிங்கன் சொல்வானதானவா தோல் நோக்கம் ஆடாமோ.
நிலம் நீர் நெருப்பு உயிர் நீர் விசம்பு நிலம் பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகேழ் எனக்கீசை பத்தென தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ.
முதலாய புல்லறிவில் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டெலும்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோல் நோக்கம் ஆடாமோ.
தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் சாதிடனை தான் இரண்டோம். தேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்காம்.
மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லே ஆனந்தம் செம்மன் பால்கடலே நினைந்தறியோம். ஆனந்த கூத்தன் அருள்பெரினாம் அப்பனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோல் நோக்கம்.
என்னுடை மூவராக்கதர்கள் எரி பிழைத்தே கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன்பன் எண்ணிலி இந்திர எத்தனையோ பிரமர்களும் மண்மிசை மால்பல மாண்டனர் காத்தோல் நோக்கா.
பூவினிலோர் பூக்குறைய தம்மன் இழந்தவன் சேவடிமே சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சங்கரமா கருவியவாறு எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் ஆடாமோ.
காமன் உடல் உயிர் காலன் பல் கை காய்கதிரோன் நாமகள் நாசி சிரம்பிரமன் கரமறிய சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோல் நோக்கம் ஆடாமோ.
பிரமணரியே பேதமையால் பரமம் யாம் பரமென்று அவர்கள் தொகை கொடுக்க அரணார் அருள்வாய் அங்கே அலர்ந்து பரமாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ.
ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாலுக்கு இறைத்தே பரம்பரனை பணியாதே புலி.